ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். அதில் கட் பண்ண வாழைக்காயோட தோல் இருக்கு இல்லைங்களா, அதை கழுவாமல் சேர்க்கணும். கழுவ வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கணும். பச்சை இல்லைங்க, நல்லா காஞ்சதாக இருக்கட்டும். அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துடலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் வந்து எப்படி இருக்கணும்னா, நமக்கு இந்த மசாலா டீ தூள்லாம் வருது இல்லைங்களா, இப்போல்லாம் லைட்டாக க்ரீன் க்ரீனாக மிக்ஸ் ஆன மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அது வந்து யூஸ் பண்ண வேண்டாம். நார்மலான டீ தூள் நம்ம வந்து வெறும் டீ தூள் கிடைக்குது இல்லையா, அதையே வாங்கி யூஸ் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் போல் இதில் சேர்த்துட்டு நாம் நல்லா கொதிக்க வைக்கணும். ஃபஸ்ட்டு கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம வந்து ஸ்லோவான மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக இதை கொதிக்க வைக்கணும். அதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே நமக்கு நல்லா ரிமூவ் ஆகி அந்த தண்ணிக்குள்ளே வர வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அதாவது ஒரு கப் தண்ணி நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அது அரை கப் அளவுக்கு வர வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிச்சுட்ருக்கு இல்லைங்களா. நான் டீ தூள் சேர்த்த அப்புறமா இதை வந்து மீடியமான ஸ்லோ ஃப்ளேமுக்கு, அதாவது லாஸ்ட்டு சிம்மில் வச்சு கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் இதை டீ தூள் சேர்த்து, இந்த டீ தூள் பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம அதிகமாக இந்த எல்ஐசி சேர்த்த மாதிரி இல்லை மசாலா கரம் அந்த மாதிரியெல்லாம் இப்போல்லாம் நிறைய டீ தூள் வருது இல்லைங்களா, அதெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நார்மலான இந்த டீ தூள் சேர்த்து தான் நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சிடலாம். இப்போ இது கொதிக்கட்டும். பொறுமையாக கொதித்து இது வந்து டபுளாக, அதாவது நமக்கு ரெண்டு பங்கு இருக்கிற தண்ணி வந்து ஒரு பங்கு வர வரைக்கும் இப்படி பொறுமையாக கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாதி அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின அப்புறமா இந்த தண்ணியை அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுருங்க. டெய்லி தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. முடியல தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா காய வச்சுட்டு தலை சீவிக்கோங்க. தினமும் இதை பண்ணலாம், கண்டினியூவாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் வந்து நீங்கள் வாரத்தில் எப்போவும் எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு தடவை இல்லை ஒரு தடவை பண்ணுங்கள். இதை வந்து தினமும் ஒரு நாளைக்கு இல்லை முடிஞ்சால் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை போல் கூட நீங்கள் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. இப்படி நல்லா அப்ளை பண்ணிகிட்டே வந்திங்கன்னா வெள்ளை முடி வந்து பர்மனெண்ட்டாக வந்து பிளாக் கலருக்கு மாறிடும். இதை ரெகுலராக பண்ணிங்கன்னா நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ரெண்டு ஸ்பூனும் கடுகெண்ணெய் ரெண்டு ஸ்பூனும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிங்க அப்படின்னா, அதாவது தலை குளிக்கிறதுக்கு அன்றைக்கி மட்டும் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். சூப்பரான ரிசல்ட் ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ் நிறைய பார்க்குறதுக்காக ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.